ஹாய், எல்லாரும் நலமாக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நானும் நல்லா இருக்கிறேன். நான் சுபா. நான் இப்போ சாம்பார் வைக்க போகிறேன். சாம்பார் எப்படி வைக்கிறேன்றது வாங்க வீடியோக்குள்ளே போவோம். அதுக்கு தேவையான பொருட்கள் கத்தரிக்காய், மரவள்ளிக்கிழங்கு, போஞ்சிக்காய், மற்றது வந்து உள்ளி, தக்காளி, செத்தல், வெங்காயம். பிறகு பார்த்தீங்கன்னா இதில் பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கு, கேரட்டு, பப்ரிக்காய், கறிமிளகாய். மற்றது இன்னும் போடலாம் என்னென்னு சொன்னால் முருங்கைக்காய், பூசணிக்காய், பிலாக்கொட்டை, எங்களோட என்னென்ன மரக்கறி இருக்கோ அதெல்லாம் போட்டால் நல்லா இருக்கும். ஆனால் என்னட்ட வந்து அதுகள் இல்லாதபடியாக நான் இதைத்தான் போடுறேன் ஒரு குட்டி சாம்பார் ஒன்று வைக்கிறதுக்கு. மற்றது பருப்பு, சாம்பாருக்கு கூடுதலாக பருப்பு தான் தேவை. அப்போ இந்த பருப்பு இன்னும் இந்த அடக்கு பருப்பு, அதுக்குள்ளே நீங்கள் துவரம் பருப்பும் போடலாம். மற்றது பாசிப்பயிறு போட்டால் இன்னும் நல்லா இருக்கும், சுவையாக இருக்கும். கட் பண்ணி வெட்டி போட்டு ஒவ்வொரு மரக்கறியாக வெட்டிட்டு அதுக்கு பிறகு உங்களுக்கு சாம்பார் எப்படி வைக்கிறன்றதை காட்டுறேன். பார்த்தீங்கன்னா மரவள்ளி கிழங்கு இது கொஞ்சம் மொத்தமாக வெட்டினா தான் ஓரளவு அவிர கிழங்குண்டா டக்குண்டு அவிஞ்சிடும். அதனால கொஞ்சம் மொத்தமாக வெட்டணும். ஒரு கரைஞ்சும் கரையாத மாதிரியும் இருக்கணும். அதான் சாம்பார் நல்லா இருக்கும். ஃபுல்லாக கரைஞ்சண்டா அதெல்லாம் ஒரு தண்ணி ஒரு திக்கான தன்மையும் ஒரு திக்கு இல்லாத மாதிரி ரெண்டும் மிக்ஸ் பண்ணியிருந்தால் சாம்பார் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும், சாப்பிடக்கூடிய மாதிரி இருக்கும். அதுக்குள்ளே கொஞ்சம் நெய்யும் விட்டு இறக்க கிட்ட எடுத்தால் நல்லா இருக்கும். சில பேருக்கு பிடிக்கும், சில பேருக்கு பிடிக்காது. எனக்கு பிடிக்கும், எங்களோட வீட்டரிக்காக்களுக்கு பிடிக்காது. அதனால நான் நெய் சில நேரம் சேர்ப்பேன், சில நேரம் சேர்க்க மாட்டேன். அது எல்லா மரக்கறிகளும் இருந்தால் அது சேர்ப்பேன், இல்லையென்றா சேர்க்க மாட்டேன். இப்போ நான் போஞ்சி வெட்டுறேன் பாருங்க. நீங்கள் உங்களுக்கு எப்படி வெட்டணும்னு சொன்னதோ அப்படியே வெட்டுங்க. இது எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நான் வெட்டுறேன். பாருங்க, வெங்காயம் கட் பண்ணுறேன். வெங்காயத்தையும் வெட்டி வச்சுட்டேன்னு சொன்னால் இப்போ பாருங்க, நான் மரக்கறி கழுவுறேன். எல்லாத்தையும் கழுவிட்டு சாம்பார் எப்படி செய்கிறன்றதை நான் உங்களுக்கு காட்டுறேன். இதை வடிவாக கழுவணும். ஏன்னு சொன்னால் கெமிக்கல் தானே. எந்த மரக்கறி இருந்தாலும் சரி நல்லா உப்பெல்லாம் போட்டு கழுவுங்கோ. கழுவினா தான் அதில் அந்த கெமிக்கல் இதெல்லாம் போகும். இப்போ நான் அடுப்பு போடுறேன். போட்டு சட்டி பாத்திரத்தை அடுப்பில் வச்சாச்சு. இந்த சட்டி காஞ்ச பிறகு எண்ணெயை விடுவோம். சட்டி காஞ்சிட்டு எண்ணெய் விட போகிறேன். எண்ணெயை விட்டுட்டு கடுகு சீரகம் போட போகிறேன். கரண்டி எடுப்பேன், சின்ன கரண்டி. பாருங்க, ஒரு டீஸ்பூன் கடுகு.
அடுத்தது வந்து உளுந்து போட போகிறோம். உளுந்து ஒரு டீஸ்பூன், இது துவரம் பருப்பு ஒரு டீஸ்பூன், மற்றது சீரகம், சீரகம் ஒரு டீஸ்பூன், பெருஞ்சீரகம் ஒரு டீஸ்பூன். இதெல்லாம் போட்டு வதக்கிட்டு அப்புறம் இது வெங்காயம், இது கொஞ்சம் போடுறேன் பாருங்க. நான் எனக்கு தெரிஞ்ச மாதிரி செய்கிறேன், உங்களுக்கு வித்தியாசமாக நீங்கள் செய்கிறேன்னா எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்க என்ன மாதிரி செய்கிறேன்றது. இது என்னோட ஸ்டைல். மற்றது இது கொஞ்சம் பொரியட்டும். செத்தல் கொஞ்சம் பொரிஞ்சாதான் நல்லா இருக்கும். ப்ரௌனாக வரணும். வந்து ப்ரௌன் ஆகிட்டு இப்போ வெங்காயம் போடுறேன். வெங்காயத்தையும் போட்டு வெங்காயமும் கொஞ்சம் ப்ரௌனாக வந்த பிறகு அந்த இது உள்ளி வச்சுக்கேன், உள்ளியை போடுவோம். இப்போ வெங்காயம் பொன்னிறத்துக்கு வந்து கொண்டிருக்குது. இப்போ நான் இதை போட போகிறேன். என்னென்னா உள்ளியையும் போட்டு கொஞ்சம் ஓரளவு பொன்னிறத்துக்கு வந்த அப்புறம் கருவேப்பிலையை போடுவோம். கருவேப்பிலையும் போட்டுட்டு மற்றது பருப்பு அவிய போட்டிருக்கேன். பருப்பை கடைசியாக தான் போடணும், ஏன்னா அது கொஞ்சம் நல்லா அவியணும். இதோட போட்டோன்னா அவியாது, அதனால தான் தனியாக களை போட்டிருக்கேன். அது அவிஞ்ச அப்புறம் உங்களுக்கு காட்டுறேன்னு எப்படி. இப்போ நான் கருவேப்பிலை போட போகிறேன். கருவேப்பிலையும் போட்டுட்டு எவ்வளோக்கு போடுறீங்களோ அவ்வளோக்கு நல்லா இருக்கும் கருவேப்பிலை. இந்த வாசனை அதுதான் மாதிரி அடுத்து காட்டும் பாருங்கள். கருவேப்பிலையும் போட்டுட்டேன். அது கொஞ்சம் கொஞ்சம் பொரிஞ்சு வந்த பிறகு தக்காளி பழத்தை போடுவோம். இப்போ தக்காளி பழம் போட போகிறேன். ஒரு தக்காளி பழம் தான் எடுத்துருக்கேன். பழப்புளி வச்சிருக்கபடியாக ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு பழப்புளி எடுத்துருக்கேன். கணக்கை விட்டாலும் பிறகு புளிக்கும், சாப்பிட இல்லாமல் இருக்கணும். ரெண்டும் போடுறபடியாக நாங்கள் தக்காளி போடுறபடியாக புளியை குறைச்சி போட்டு விட்டாச்சு. இப்போ மஞ்சள் தூள் ஒரு டீஸ்பூன் போட போகிறேன். நல்லா பார்த்துக்கொள்ளுங்கோ எப்படி நான் செய்கிறேன்ட்டு. இதை விட நீங்கள் நல்லாவும் செய்யலாம், இல்லை தெரியாமலும் இருக்கலாம். நீங்கள் அப்படி இதை விட நல்லா செய்தீங்கன்னா எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். எனக்கு தெரிஞ்சது இப்படித்தான். இப்போ நான் மரக்கறியை கொட்ட போகிறேன். இதுக்குள்ள பப்ரிக்காய் கூடுதலாக போடுறோம் இதுக்கு பப்ரிக்காய் கறி மிளகாய் போடுறோம் இல்லை. என்கிட்ட மற்ற மரக்கறி இல்லாதபடியாக நான் இதை போடுறேன். மற்றபடி இது போடுறோம் இதுக்குள்ள. இந்த பூசணிக்காய் முருங்கைக்காயல் இல்லை, இல்லாதபடியாக தான் இதை போடுறேன். இந்த மரக்கறி சேரணுன்றதுக்காக.
இப்போ நான் கத்தரிக்காய் இதோட போட்டு வதக்க போகிறேன். அதுக்கு எல்லாம் ஒன்று சேர்ந்து வதங்கினா தான் அது நல்லா இருக்கும், ருசியாகவும் இருக்கும். பாருங்க, நான் இப்போ எப்படி வதக்குறேன்றதை பாருங்க. இதுதான் கொஞ்சம் வதங்கின பிறகு தண்ணியையும் விட்டு சாம்பார் அந்த பொடியையும் போட்டுவிட்டா சரி. அங்கால பருப்பு அவிஞ்சு கொண்டு இருக்குது. மஞ்சள் போட இல்லை அதுக்குள்ள, நான் இதுக்கு போட்ட வழியாக அதுக்கு போட தேவையில்லை. நல்லா கரையணும். கரைஞ்சாத்தான் அந்த சாம்பாருக்குள்ளே போட நல்லா இருக்கும், திக்காக இருக்கும். கரையாட்டி சாம்பார் ஒரு மாதிரி கிடக்கும், ஒரு டேஸ்ட்டும் குறைவாக கிடக்கும். அதனால கொஞ்சம் கூட நேரம் அவிய விடணும். ஊற வச்சு போட்டு அவிய விட்டீங்கன்னு சொன்னால் பருப்பை கரைஞ்சிரும் டக்குன்னு. இல்லைண்டா அப்படி அந்த ஒன்று அவிஞ்சு ஒன்று அவியாத மாதிரி இருக்கும். இப்போ தண்ணி விட போகிறேன். வதங்கிட்டு தண்ணி விட போகிறேன். தண்ணியை விட்டுட்டு ஒரு அளவுக்கு தண்ணியை விட்டோம்னு சொன்னால் இது அவியணும், மரக்கறி அவியணும், அதுக்கேற்ற மாதிரி தான் தண்ணி விடணும். தண்ணி வாரம் எடுத்துட்டு வாரம் தண்ணி. இந்த அளவுக்கு தண்ணி விடணும். இந்த அளவுக்கு தண்ணி விட்டால் மரக்கறி அவிஞ்சிச்சுன்னா அதுக்கு பிறகு பால் விடணும். நான் பால் எவ்வளோ விடணுமன்றதையும் அதை உங்களுக்கு காட்டுறேன். இப்போ இதை மூடி வைக்க பிறகு உப்பெல்லாம் போட்டுட்டு மூடி விட்டேன். மூடி விட்டேன்டா ஒரு 10 நிமிஷத்தால் பிறகு திறந்து பார்ப்போம். இந்த உப்பு போட போகிறேன். நான் எனக்கு தேவையான அளவுக்கு உப்பு போடுறேன், உங்களுக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் போடுங்கோ. இந்த அளவுக்கு எடுத்திருக்கேன், இது பத்தாது, அதனால இன்னும் ஒரு கொஞ்சம் போடுறேன். காணாட்டி பிறகு நான் போடுவேன். ஓகே, இப்போ மூட போகிறேன். ஒரு 10 நிமிஷத்தால் திறந்து பார்ப்போம், கொதி வந்துடும். இப்போ திறக்க போகிறேன். கறி கொதிச்சிருச்சு. இப்போ என்ன போட போகிறேன்னு சொன்னால் ஆச்சி மசாலா பவுடர் தான் போட போகிறேன். இங்கே பாருங்க, இதை நான் பாவிக்கிறது. இதை நீங்கள் நோட் பண்ணிக்கொள்ளுங்க. இதை எடுத்துட்டு அதுக்குள்ள பவுடர் எவ்வளோ போடுறோன்றதை பாருங்க. அளவுக்கு இது கொஞ்சம் உரப்பு தான். ஒரு கரண்டி, ரெண்டு, நான் 3 கரண்டி போடுறேன். உங்களுக்கு எவ்வளவு தேவைப்படுதோ அவ்வளோ போடுங்க நீங்கள். நான் எனக்கு 3 கரண்டி காணும். ஏன்னா அதில் உரப்பும் சேர்ந்துருக்குது, அதனால் பெருசாக உரப்பு சின்ன பிள்ளைகளுக்கு கொடுக்குறபடியாக உரப்பை குறைச்சி அளவை குறைச்சி போட்டோம்னா சரி. இது இப்போ கொதிச்சு கொஞ்சம் அவிஞ்சி நல்லா வரணும். வந்த அப்புறம் தான் பருப்பு போடுவேன். நான் பருப்பு போடக்குள்ளையும் பாருங்க நீங்கள் நான் எப்படி பருப்பு போடுவேன்ட்டு. இப்போ நான் கறியை திறக்கப்புறம் பாருங்க, திறந்தாச்சு. அடுத்தது தேங்காய் பால் விடணும், புளி விடணும். இந்த புளியை கரைச்சி விட்டுட்டு தேங்காய் பாலையும் கரைச்சி வச்சுட்டு அதையும் விட போகிறேன். இதில் வந்து நமக்கு அளவான பவுடர் எடுத்தால் சரி. நான் ஒரு கொஞ்சம் சுடு தண்ணி, கொஞ்சம் சுடு தண்ணிக்குள்ளே, நல்ல சுடு தண்ணி இல்லை, நல்லா கொதிச்சது இல்லை, கொஞ்சம் லைட்டான சூடு இல்லை, கரைக்கணும். இல்லாட்டி கரை வர்றது கொஞ்சம் கஷ்டம். காணும். 2 கரண்டி போட்டிக்கேன்.
இதையும் கரைச்சி முதல் பழப்புளியும் கொஞ்சம் புளிஞ்சதுக்குள்ளே விட்டுட்டு கரைச்சி பழப்புளியும் விட்டுட்டு அதுக்கு பிறகு இதை விடுவோம். அதுக்கு பிறகு நல்லா அவிஞ்சிருக்குது. கொஞ்சம் என்ன சீக்கிரமாக இருந்தால் நல்லா இருக்கும். தண்ணி கொஞ்சம் காணாத நினைக்கிறேன். இதை விட்டு பார்த்து தான் நான் பருப்பு விடுறேன். பருப்பையும் விட்டு நல்லா கிண்டி கிளறிட்டு அதுக்கு பிறகு தேங்காய் பாலையும் விட்டோம்னா சாம்பார் சாம்பாராக வரும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ நான் ஓரளவு கரைச்சிட்டேன். சட்டி போடு விடப்புறம் பாருங்க. நான் இப்போ கருவேப்பிலையை பிச்சு போட்டு போடுறேன். அப்போ தான் வாசமாக இருக்கும். கொஞ்சம் போட்டுட்டு கிண்டி விட்டோம்னா நல்லா இருக்கும். நான் கறியை அடுப்பு நிப்பாட்ட போகிறேன். கறி முடிஞ்சு இப்போ நாங்கள் இங்கே பாருங்க, நாங்கள் குத்தரிசி தான் பாவிக்கிறது கூடுதலாக. இந்த குத்தரிசி தான் சாப்பிட்றது. நீங்கள் என்ன சோறு விரும்பினாலும் சாப்பிடலாம். எங்களுக்கு குத்தரிசி தான். இங்கே பாருங்க சாம்பார் எப்படி கண்டு பாருங்க. சாம்பாரும் அந்த சோறும், சாம்பாருக்கு குத்தரிசி சோறு தான் செமையாக இருக்கும். அதான் நான் ஓகே, சாம்பார் முடிஞ்சு நான் சாப்பிட போகிறேன். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.